வணக்கம். இன்று மதியம் ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் நடுக்கல்லூர் துர்க்கை அம்மன் கோவில். நுழைவு வாசலில் உள்ள இந்த கோபுரத்தை உயர்த்த போகிறாங்க. இந்த லோடு மேலே ஏறணும். அதற்காக சப்சர்ஃபேஸ் ஸ்டேட்டா எவ்வளோ கடினத்தன்மையில் இருக்குங்கிறத ஆய்வு பணி செய்வதற்காக 2 ஸ்கேன் எடுத்தோம். முதல் ஸ்கேன் வந்து மேற்குப்புற அந்த தூண், கல் தூணுக்கு கீழே அது ஆய்வு பணி நடக்கு. மேலே லோடு ஏறும்போது அதை தாங்கக்கூடிய தன்மை அந்த நிலத்தடி மண் பாறை அமைப்பு இருக்காங்கிறத ஆய்வு பணி செய்வதற்காக. ரெண்டாவது ஸ்கேன் வந்து கிழக்கு புறம் உள்ள ஸ்கேன், அது தாங்கக்கூடிய சக்தி அந்த பூமிக்கு கீழே இருக்கான்னு ஆய்வு பணி செய்வதற்காக கிழக்கு தூணின் பக்கம் கீழே அது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
அது உங்களுக்கு கடந்த வருஷத்துக்கு அது பாட்டு கிடக்கும்.
எல்லாமே கல் தூண் தான். மேலே பீமும் கல் தான். இந்த 2 ஸ்கேன் எடுத்ததில் 2 ஸ்கேனுமே சொல்வது என்னவென்றால், மண் 1 மீட்டரும், அதுக்கு கீழே ஹார்ட் கங்கர் கடினமான சாஃப்ட் டென்ஸ் ராக்கு, அதுக்கு கீழே வந்து டிஎம்ஆர் டென்ஸ் மீடியம் ராக்கு, கொஞ்சம் ஒரு 6 மீட்டருக்கு கீழெல்லாம் மிக மிக கடினமான பாறை வந்து விடுகிறது. இந்த first report, first scan report அதை தான் சொல்லுது. இது செகண்ட் ஸ்கேன் ரிப்போர்ட். மிக மிக கடினமான பாறை அமைப்பு இருக்குது. லோடு ஏறுவதனால் நிலத்தடி பாறை அமைப்பு அதை தாங்கும். அந்த இருக்கக்கூடிய கல் தூண் பீமை மட்டும் ஆராய்ச்சி பண்ணணும்.